திமுக அரசுன்னா தான் சக்கரை பொங்கல் திங்கிற மாதிரி எல்லா நாய்களும் குலைக்குதே தவிர, அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா எம்ஜிஆருடைய அந்த சிம்பதிக்கு இருந்ததுனால பன்னெண்டு ஜோனில் வந்து பத்து ஜோனை வந்து ஏற்கனவே எடப்பாடி காலத்திலேயே கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஏன் அப்போ?
அன்னைக்கெல்லாம் இந்த தூய்மை பணியாளர்லாம் என்ன பண்ணாங்க, வாய் பொத்தி கை பொத்தி உக்காந்துட்டு இருந்துட்டு இன்னைக்கு ரெண்டு ஜோனு தான் இது. சும்மா கார்பரேஷன் ஆஃபீஸில் வேலை பார்க்குற நீ கார்பரேஷன் ஆஃபீஸில் வேலை பார்த்த, நீ வேலை பார்த்தது எங்கே? தெருக்கல்ல வேலை பார்த்த. நீ போய் உக்காருந்தோன்னா ஒவ்வொருத்தரும் தெருக்கல்ல தான் போய் உக்காந்துருப்பான்.
ஆனா நீங்க அந்த கான்ட்ராக்ட்
அரசாங்கம் இவங்களுக்கு நல்லது செஞ்சுருக்கும். இந்த வக்கீல் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் நாசமாக போயிட்டாங்க. பேசாமல் அன்னைக்கே வந்து அரசாங்கம் அவங்கள்ட்ட வேலைக்கு போயிட்டு, ஐயா நீங்கள் இருபது ரூபா இருபத்தி மூணு ரூபா சம்பளம் கொடுத்தீங்க, இப்போ அவங்க கம்மியாக கொடுக்குறாங்க, எங்களுக்கு அந்த சம்பளம் கொடுக்க சொல்லுங்கன்னு கேட்கணும்.
எடப்பாடி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக அரசு டாய்லெட் அந்த இதுலயுமே வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, அதுலயுமே கொள்ளடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுகிறாள் எடப்பாடி. எடப்பாடிக்கு வந்து ஏதோ காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த மாதிரி சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சரானார். அவர் ஏற்கனவே மக்களை சந்தித்து மக்கள் அவர்களுக்கு வாக்களித்து அவர் ஜெயிச்சு வந்திருந்தாருன்னா அவருக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும். அதனால் நோகுன மாதிரி எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து அந்த மண்டையை போட்டதுனால ஆட்சி அந்த அம்மா இறந்து போனதுனால இந்த ஆளுக்கு அந்த ஆட்சி வந்துச்சு. அந்த ஆட்சியை வந்து இந்த ஆள் அந்த அம்மா விட்டுட்டு போனதை அப்படியே பெசகாமல் அந்த நாலு வருஷம் நாலரை வருஷம் அதை பண்ணார். அதனால் அவருக்கு வந்து எந்த ஒரு பெருசாக ஒன்றும் சிக்கல் இல்லாமல் அப்படியே முடிச்சுக்கிட்டாரு. புரியுதா? அதில் பல லட்சம் கோடிகள் க கைப்பற்றினார். இருந்தும் கூட பல பிரச்சனைகள் இருந்துச்சு, இவங்க எல்லாம் வெளிப்படுத்தலை. தூத்துக்குடி துப்பாக்கி தொ தொழில் இதெல்லாம் சூடு நடந்தப்போ எல்லாம் வந்து நான் இப்போ தான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். அந்த அளவுக்கு தான் அவருடைய ஆட்சியும் அவருடைய நிலைமையும் இருந்துச்சு. அதனால மக்கள் அதை வந்து அன்னைக்கு பெருசாக பேசலை. திமுக அரசுன்னா தான் சக்கரை பொங்கல் திங்கிற மாதிரி எல்லா நாய்களும் குலைக்குதே தவிர, அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா எம்ஜிஆருடைய அந்த சிம்பதிக்கு இருந்ததுனால வந்துச்சு.
ஏன் அப்போ வந்து எந்த மக்களும் பேசலன்னு சொல்றீங்க?
ஆமாம், அன்னைக்கு வந்து என்னன்னா எம்ஜிஆரா நல்ல ஒரு, ஜெயலலிதாவா நல்லவங்க, அவங்களுடைய ஆட்சியை பண்ணுறதுனால இவர் நல்லவர் அப்படின்னு நம்பி ஏமாந்துட்டாங்க. சரியா? அதனால அவர் அந்த காலத்தில் ஆட்சி பண்ணிட்டு அவருக்கு கடையை மூடிட்டு போயிட்டாரு. இனியும் திரும்ப கடையை திறக்கணும் அப்படின்னு சொன்னால் தமிழக மக்கள் ஏமாளிகள் இல்லை. புரியுதா? அதுலேயும் இப்போ யாரோட போய் கூட்டணி வச்சிருக்காரு? ஆ, பாஜகவோட கூட்டணி.
பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு.
சேராத இடம் சேர்ந்தான் கர்ணன் மாதிரி அவ்வளோதான் பாட்டு பாடிட்டு இனிமே போக வேண்டியது. ஆனால் இவர் எங்கே போவாருங்கிறது இருக்குது, பார்ப்போம். இன்னும் அரசு நெருங்க நெருங்க இவர் மேலே எல்லா வழக்குகளும் தூசி தட்டி எடுத்து எல்லாத்தையும் போட்டால் இவருக்கு மந்திரி சபையில் இருந்தால் பாதி பேர் உள்ளே போயிடுவாங்க. கவலைப்படாதீங்க.
இப்போ வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து, அதாவது போலீஸ் எல்லாருமே வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. இவ்வளோ நாள் வந்து தமிழக அரசு எதுவுமே கண்டுக்கல. இப்போ வாக்குறுதிகள்லாம் மாற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இனிமே வந்து தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் காலை உணவு கொடுக்குறோம், அவங்க இறந்துட்டா, அதாவது பணியில் இருக்கும்போது இறந்து இறந்துட்டா பத்து லட்சம் கொடுக்குறோம், இந்த மாதிரிலாம் வந்து வாக்குறுதியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நியாயமா? அவங்க கேட்கறது என்னன்னா, பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து வேற வாக்குறுதி நாங்கள் இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏம்மா நீங்கள் புரியாமல் பேசுகிறீங்க. இப்போ ஒரு ஒரு வீட்டில் வந்து பங்கு போட்டுக்கிட்டோம், கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்து இன்னொருத்தர் கொடுத்தாச்சு. பத்து சதவீதத்தில் எப்படி நம்ம வந்து கு குடியிருக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். தொண்ணூறு சதவீதத்தில் அட்லீஸ்ட் ஒரு முப்பது நாற்பது சதவீதமாவது இருந்தால் நம்ம அந்த வீட்டில் குடியிருக்க லாயக்கு. தொண்ணூறு சதவீதம் போனதுக்கப்புறம் பத்து சதவீதத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? அது மாதிரி பன்னெண்டு ஜோனில் வந்து பத்து ஜோனை வந்து ஏற்கனவே எடப்பாடி காலத்திலேயே கொடுத்துட்டு போயிட்டாரு. அன்னைக்கெல்லாம் இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் என்ன பண்ணாங்க? வாய் பொத்தி கை பொத்தி உக்காந்துட்டு இருந்துட்டு இன்றைக்கி ரெண்டு ஜோனு தான் இது. இந்த ரெண்டு ஜோனு கொடுக்கறதுல அதுவும் அந்த இவங்களுக்கே வேலை கொடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய இது. நம்ம டெம்பரவரி அப்பாயின்மெண்ட்டாக இருந்தால் கூட இவங்களே நீங்கள் ரீட்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டு தான் கொடுத்துருக்கோம். அப்போ அவங்கள்ட்ட இவங்க போய் வேலைக்கு போயிருக்கணும். அதை விட்டுட்டு நாங்கள் அவங்க நீங்கள் இருபத்தி மூணு ரூபா சம்பளம் கொடுத்தீங்க, அவங்க பதினஞ்சு ரூபா சம்பளம், முதல் போய் அங்கே ஜாயின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ கேட்கணுமே தவிர அரசாங்கத்திட்ட கேட்டு அதை எப்படியாவது எங்களுக்கு இந்த சம்பளம் கிடைக்கிற மாதிரி கே கேட்டு வாங்கி கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி தான் பேசணுமே தவிர, சும்மா கார்பரேஷன் ஆஃபீஸில் வேலை பார்க்குற நீ கார்பரேஷன் ஆஃபீஸில் வேலை பார்த்த, நீ வேலை பார்த்தது எங்கே? தெருக்கல்ல வேலை பார்த்த. நீ போய் உக்காரணும்னா ஒவ்வொருத்தரும் தெருக்கல்ல தான் போய் உக்காந்துருக்கணும்.
ஆனா நீங்க அந்த கான்ட்ராக்ட் பேஸ்ல அவங்க எடுக்கும் போதே வந்து இது அரசு வேலை கிடையாது, நாங்க வந்து உங்களை வந்து ஒரு பிரைவேட் எம்ப்ளாயிஸை தான் நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும் இல்லையா?
அப்படி சொல்லாமல் இல்லை, டெம்பரரினா என்ன அர்த்தம்? அப்படி சொல்லித்தான் சேர்ப்பாங்க. யாரும் வந்து வா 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 வான்னுலாம் வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க. இதுகளாக வந்து க்யூவில் நிற்கிங்க. உங்களுக்கு புரியாதுடா, நாங்கள் இதெல்லாம் கண்ணில் பார்த்துருக்கோம். காலையில் ரோல் கால்னு ஒன்று எடுப்பாங்க, அவங்க நிறைய பேர் வருவாங்க, சரியா? அதில் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வந்தாங்கன்னா ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் தான் வேலைக்கு எடுப்பாங்க. மீதம் நாற்பது பேர் போயிடுவாங்க. இந்த அறுபது பேர் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி மறுபடியும் திரும்ப ஒரு காலையில் இது ஏழு மணிக்கு ரோல் கால் இருக்கும், இல்லை ஆறு மணிக்கு ரோல் கால் நடக்கும். ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து எடுப்பார். இன்ஸ்பெக்டர்னா அந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர். அதே மாதிரி திரும்ப மூணு மணிக்கு வந்து அவர் மறுபடியும் வந்து இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்களான்னு ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு அவர் மறுபடியும் வந்து அட்டண்டன்ஸ் எடுப்பார். அப்போ இவங்க இந்த அறுபது பேரும் அங்கே வேலை பார்த்தா தான் அவங்களுக்கு அன்னைக்கு இது பண்ணி ச- சம்பளத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போவார். இப்படித்தானே தவிர அவங்க புரியாமல், அவங்களுக்கு தெரியும்டா, தெரியும். அங்கே பாரு, எல்லாம் தெரிஞ்சவங்க. அங்கே ஒரு ப அஞ்சாறு லாயர் உக்காந்துக்கிட்டு தான் இந்த இவங்களை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்குனது. அரசாங்கம் இவங்களுக்கு நல்லது செஞ்சுருக்கும். இந்த வக்கீலுக பேச்சை கேட்டுக்கிட்டு தான் நாசமாக போயிட்டாங்க. பேசாமல் அன்னைக்கே வந்து அ- அரசாங்கம் அவங்கள்ட்ட வேலைக்கு போயிட்டு, ஐயா நீங்கள் இருபது ரூபா இருபத்தி மூணு ரூபா சம்பளம் கொடுத்தீங்க, இப்போ அவங்க கம்மியாக கொடுக்குறாங்க, எங்களுக்கு அந்த சம்பளம் கொடுக்க சொல்லுங்கன்னு கேட்கணும். கேட்டு தன்னுடைய உரிமையை பெறுறது தப்பு இல்லை. அதுக்காக வந்து டெம்பரவரி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீ வந்து போராட்டம் பண்ணேன்னா அது தப்பு இல்லை. அந்த தப்பு தான் நீதிமன்றமே ஒத்துக்கிடலை. ரெண்டாவது, இந்த இடத்துல போராட்டம் பண்ணக்கூடாது, அதுக்குன்னு கவர்மெண்ட்டு டிக்ளேர் பண்ணியிருக்க அந்த பழைய கவர்மெண்ட் இவங்களுக்காக டிக்ளேர் பண்ணி ஏற்கனவே ஒன்றும் வள்ளுவர் கோட்டம் பண்ணுவோம், இல்லைன்னு சொன்னால் எக்மோர் அந்த ஸ்டேடியம் பண்ணுவோம். இன்னொரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு இடம் அவங்க குறிச்சிருக்காங்க சென்னையில். இங்கே இங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், இங்கே எல்லாம் உண்ணாவிரதம் உட்காரலாம்னு அந்த இடங்கள்ல தான் உட்கார முடியும். எல்லா இடத்துலையும் உட்கார முடியாது, புரியுதுங்களா? அதனால் முழுக்க முழுக்க இதில் அந்த ப- அவங்க பண்ண தப்பு, அந்த ஊடுருவ விட்டது யாருகளை, இந்த வழக்கறிஞர்களை ஊடுருவ விட்டு அவங்க பேசின பேச்சுனால தான் இவங்க இவ்வளோ நாள் ஆச்சு. இப்போ நீதிமன்றம் உத்தரவு கணங்க தான் அந்த இடத்துல இருந்து நாங்கள் எல்லாத்தையும் கலைஞ்சு போக சொல்லி காலையில் பன்னிரெண்டு மணிலேருந்து சொல்லி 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 பார்க்குறோம். கேட்கல. கேட்கலைன்னா என்ன பண்ண முடியும்? கட்டாயப்படுத்தி வண்டியில் ஏறுன்னு ப ப- பஸ்ஸை கொண்டு வந்து நிப்பாட்டணும். ஏறலை. அப்போ கட்டாயப்படுத்தி எல்லாத்தையும் தூக்கி பஸ்ஸில் போடுவாங்க. இப்போ நீங்கள் ரோட்டில் மறியல் பண்ணுறவங்களெல்லாம் எப்படி அப்புறப்படுத்துகிறாங்க? கட்டாயப்படுத்தி தானே உள்ள தூக்கி போடுறாங்க. அது மாதிரி தான் இதுவும். அதனால தூய்மை பணியாளருக்கு ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே ச நடைமுறை தான், ஒரே சட்டம் தான்.